தியாகத்தின் மறு உருவம்னு சொல்லக்கூடிய, எதையும் கண்டு அஞ்சாமல் தைரியமாக தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே. சிம்ம ராசிக்காரங்க கடவுளுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க. இவங்களை வந்து நீங்க வீழ்த்தணும்னு நினைச்சா அன்பு ஆயுதமா எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு வா நீயா நானா பாத்துடலாம் நினைச்சா சத்தியமா உங்களால ஒரு நிமிஷம் கூட சிம்மத்துக்கு முன்னாடி எதிர்த்து நிக்க முடியாது. அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க எல்லாருக்கும் சிம்ம சொப்பனம் தான், உண்மைதான். ஆனா இப்பதான் எதிரிகள் எல்லாரும் வேற வேற மாதிரி மாறிட்டாங்களே. அன்புங்கிற ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு சூழ்ச்சிங்கிற வலைய பின்னி சிங்கத்தையே சுருட்டி புடிச்சிடுறாங்க. பாருங்க, உங்களுக்கு நான் பதிவு இதை பேசிக்கிட்டு இருக்கேன், இங்க வந்து பள்ளி சத்தம் போடுது, ஆமா ஆமாங்கிறது போல. சோ நிறைய பேரோட சூழ்ச்சியில சிம்ம ராசிக்காரங்க மாட்டிருக்கீங்க இல்லையா? சோ சூழ்ச்சி முடிச்சலாம் அவத்து இல்லாமா? இதுக்கு வந்து நமக்கு ஒரு யோகம் சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? அதாவது யோகங்கள்லயே மிகவும் சக்தி வாய்ந்த யோகம், சுபக்ஷகரமான பலன்களை அதிகமாக அள்ளி தரக்கூடிய யோகம், ஆண்டியும் அரசனாக்கும் லக்ஷ்மி நாராயண யோகம் தான் இப்ப சிம்ம ராசிக்கு சப்போர்ட் பண்ண போகுது. இதனால தொழில் வளர்ச்சி பெறும், பண வரவு சிறப்பா இருக்கும். இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது முதல்ல வந்துட்டு பொருள் வசதிகளை அதிகப்படுத்துங்க. அதுக்கப்புறம் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தும், செல்வத்தை அதிகப்படுத்தும், இனிமையான பலன்களை அள்ளி கொடுக்கும். சோ இந்த யோகத்தால சிம்ம ராசிகளுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது வாரி கொட்ட போகுது. கோள்களுடைய சஞ்சாரப்படி புதன், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய சுப சேர்க்கையால பல சுப காரியங்கள் சிம்மராசியுடைய வாழ்க்கையில நிகழப்போகுது. செல்வம் தரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு புதனோட இணைவதால மிகப்பெரிய செல்வம் தரக்கூடிய யோகமா இது பார்க்கப்படுது. இந்த யோகத்துடைய பலன்களையும் பலத்தையும் சாதாரணமா சொல்ல முடியாது. இந்த யோகத்தால பணம் மற்றும் பொருளாதார ரீதியா நல்ல பலன்களை பெறுவீங்க. நீண்ட நாட்களாக தேங்கியிருந்த பணம் திரும்ப கிடைக்கும். உங்களுடைய பணம் மத்தவன் வாங்கிட்டான், ஏமாத்திட்டான், பொய் சொல்லி வாங்கிட்டான், கேட்டு கேட்டு பார்த்தோம். சிம்மத்துக்கு இன்னொரு விஷயம் நான் பல பதிவுகளை சொல்லியிருப்பேன், பணம் கொடுக்கல் வாங்கல் செட்டே ஆகாது. என்ன வெட்டு ஒண்ணு துண்டு சூதுவாது பிடிச்சவனுக்கு தான் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் செட் ஆகும். பொய் பித்தலாட்டம் பேசுறவங்க தான் செட் ஆகும். ஓகேவா? ஸோ சிம்ம ராசியால அது முடியாது. நெளிவு சுழிவு பார்த்து வாங்க தெரியாது. ஸோ அதனால இப்படி ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ வெளியில பணம் கொடுத்து மாட்டி இருந்துச்சு, இல்லை உங்களுடைய பணத்தையே மற்றவங்க ஏமாத்திட்டு கொடுக்காம அலக்கழிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா கூட அந்த பணம் திரும்ப கிடைக்கும். பணம் தொடர்பான பிரச்சனையில இருந்து முழுசா விடுபட போறீங்க. அதே போல சிம்ம ராசி உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்தாலும் சரி, எந்த துறைகளை நீங்க இருந்தாலும் சரி, இந்த பதவி உயர்வுங்கிற இடத்துல மட்டும் கடினமான உழைப்பு போடுவோம். ஆனா அதை கொடுக்கறதுக்கு மட்டும் மேலிடம் ரொம்ப அப்படியே நம்மளை வந்து போட்டு தாளிச்சு எடுத்துரும். ஆனா இவனை கொடுக்கணுமா, இவளை கொடுக்கணுமா, திமிரு புடிச்சவங்களாச்சே ரொம்பதான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவங்கிட்ட திறமை இருக்கு, உழைப்பு இருக்கு, இவங்க வந்து தலை வணங்கணும் ஜால் அடிக்கணுன்ற அவசியம் இல்ல, அது வர அன்னைக்கு வரட்டும் போ அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம இருந்தோம். ஆனா இப்போ பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வியாபாரம் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஒருவேளை சிம்மராசி வியாபாரம் செய்தாலும் அதுல வேலையில இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும்.
ஒட்டுமொத்தமா நினைச்சதெல்லாமே நடக்கும். இப்ப யோசிங்க, செல்வம் ரீதியா மகிழ்ச்சி ரீதியா அதிர்ஷ்டம் அதிகமாகுது. குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். தொழில முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் அமையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்கும். காதல் உறவுகள்ல இனிமை இருக்கும். பெரும் செல்வம் சேரக்கூடிய வாய்ப்புகள் அமையுது. இதோட ஆடம்பரமாகவும் வசதியாகவும் வாழ போறீங்க. புரியுதுங்களா? இது உடனே திடீர்னு நினைச்சிடாதீங்க. சுபகிரகங்களுடைய அமைப்பு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சாதகமான பலன்களை கொடுக்குறாங்க. அந்த வகையில தான் தொழில் அபிவிருத்தியும் மூத்த உடன்பிறப்புகள் மற்றும் குடும்பத்துல மூத்தவங்க வழியில சாதகமான பலன்கள் கிடைக்கும். இதோட இது நாள் வரைக்கும் கிரக சஞ்சாரங்கள் நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த நெருக்கடிகள் இப்ப இந்த யோகத்தால மறையுது. நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சுப்பீங்க. தடைகள் உடைப்படுது. உத்தியோகத்துல உயர்வு உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். நீங்க விரும்பியது எல்லாமே பெற போறீங்க. ஆன்மீக யாத்திரைகள் சாத்தியமாகும். லாட்ரி போன்ற எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த யோகம்ங்கிறது புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால உருவாகி இருக்கா? புதன் அப்படின்னா என்னங்க? புத்திசாலித்தனம், ஞானம், மகிழ்ச்சி. அதே நேரத்துல சுக்கிரன் யாரு? அழகு, ஆடம்பர வாழ்க்கை. சோ இது ரெண்டுமே சேர்ந்து வந்தா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப சிறப்பா மாறும். என்னடா உனக்கு குறைன்னு மத்தவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகமான நிலை. சில யோகங்கள் தாங்க ஏழையும் பணக்காரராக மாத்தும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த யோகம் தான் இந்த லட்சுமி நாராயண யோகம். லட்சுமி தேவியுடைய அனுகிரகமும் நாராயண பெருமானுடைய பாதுகாப்பும். புரியுதுங்களா? இது வந்து உங்க ராசி கட்டத்துல ஏதாவது கிரகங்களுடைய நிலை மோசமா இருக்கு, நட்சத்திரங்களுடைய அமைப்பு சரியா இல்லைன்னா கூட சரி, சுபமா இருக்கட்டும் அசுபமா இருக்கட்டும், வேத ஜோதிடப்படி கிரகங்களுடைய ராசி மாற்றத்தினால சில சமயங்கள்ல ராஜயோகம் உருவாகும். அந்த ராஜயோகத்துல எப்பேற்பட்ட அசுப பலன்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட இருந்தாலும் சரி, அதை மாற்றக்கூடிய அமைப்பு இந்த யோகத்திற்கு உண்டு. சாதாரணமா இதை எடை போட முடியாதுன்னு அதால தான் முன்னாடி சொன்னேன். இந்த யோகத்தால மிக அதிக அளவுல ராஜபோக பலன்கள் கிடைக்கும். சிம்மராசியுடைய வாழ்க்கையில மதிப்பு மரியாதை அதிகமாகும். ஏன் குழந்தைகளால கூட நல்ல செய்திகள் பெறும்னு சொன்னீங்க இல்லையா? அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம். இப்போ ஒருவேளை நீங்க சிம்ம ராசிக்காரங்க தொழில் பண்றீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல பணத்தை வந்து முதலீடு பண்ணீங்கன்னாக்கா அது பல மடங்கு பெருகும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து சண்டை சச்சரவு மனக்கசப்பு மறையுது. அவர்கள் மூலம் நல்ல செய்திகளை பெறுவீங்க. இந்த ராஜயோகம்ங்கிறது அனைத்து ஆசைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதுவும் தொழில் செய்யறவங்க, வணிகம் செய்யறவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் உண்டு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நாட்களாக மாறும். சாஸ்திரங்களுடைய படி கர்ம பலன்களே உங்களுக்கு அதிகமா வேலை செஞ்சாலும் சரி, இந்த ராஜயோகம் அதை தடுத்து நிறுத்தும். புரியுதுங்களா? வேலை செய்யறவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு வேலை செய்யறவங்களுக்கு, உத்தியோகம் பார்க்கறவங்களுக்கு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலையில மேம்பாடு இருக்கு. சமுதாயத்துல மதிப்பு, செல்வம் பெருகும். அரசியல் துறையில இருந்தீங்கன்னாக்கா கூடவே தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கூட சரி, இந்த யோகம் மிக சிறப்பான சாதகத்தை கொடுக்கும்.
புதிய ஆதாரங்களை பெறுவீங்க. பணம் சம்பாதிக்க பல வழிகளை இப்ப பாப்பீங்க. நிதிநிலை ரொம்ப வலுவா இருக்கு. மூதாதையருடைய சொத்துக்கள் அதன் மூலம் பண ஆதாயம் உண்டாகுது. நல்ல பரிசுகள், பாராட்டுகள் உறவுக்காரங்கிட்ட வரும். திடீர்னு பணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம்லாம் இப்ப அடிக்கடி வேலை செய்யும். இந்த யோகத்துடைய அமைப்பேங்க திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது தான். புரியுதுங்களா? அதே போல இது நாள் வரைக்கும் சொந்த பந்தங்கள்கிட்ட எதாவது சண்டை சச்சரவு இருந்தா கூட சரிங்க, பரஸ்பர உறவு ஏற்படும். வாழ்க்கையில அனைத்து இன்பங்களையுமே நீங்க பெற போறீங்க. பெயருக்கு ஏற்றாறு போல பண வரவு அதிக அளவுல இருக்கும். வியாபாரம் செய்றவங்களுக்கு அதிக லாபம். வீட்டுல செல்வம் பெருகும். புது வருஷம் வேற பொறக்க போகுது. இந்த புத்தாண்டுல இருந்தே உங்க வாழ்க்கையில பெரும் செல்வத்தை அடைய போறீங்க. நினைச்சது நடக்கிறது, நடக்கிறது எல்லாமே நமக்கு நல்லதாவே நடக்கிறது. அதே போல தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அமைப்பு. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் பேரு புகழ் கொடி கட்டி பறக்கிறது. இப்படி இந்த லட்சுமி நாராயண யோகம்ங்கிறது சாதாரணமாலாம் கடந்து போக முடியாது. புரியுதுங்களா? சுக்கிரன் புதன் இனி கிட்டத்தட்ட ஒரு 69 நாட்கள் நீடிக்க போறாங்க. இந்த யோகம் சாதாரணமா நாட்கள்ல நீங்க வந்து கணக்கிட முடியாது. இந்த வரக்கூடிய புத்தாண்டு முழுக்கவே உங்களுக்கு இது பலன் சேர்க்கும். சாதாரணமா இன்னைக்கு வந்து நாளைக்கு போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. புரியுதுங்களா? புதிய தொழில் தொடங்குறது நிச்சயம். வேலை மாத்துறதுக்கு சிறந்த நேரம். குடும்ப வாழ்க்கை சிறப்பா மாறும். வேலை தேடி இருந்தவங்களுக்குலாம் எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போறதுக்கு யோகம் இருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைலாம் இப்போ முடிவுக்கு வரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு முயற்சி செய்தவர்களுக்கு இப்போ நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்துல ஆல்ரெடி இருக்கீங்க அப்படின்னாக்கா பணி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல சொத்து சேர்க்கிறதுக்கு யோகம் இருக்கு. புதுசா கார் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அதே போல தொழில் செய்யறவங்களாம் பெரும் லாபம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்பு மனத்தாங்கல்லாம் இப்போ சரியாகுது. குடும்ப ஒற்றுமை பலப்படுது. வீட்லயுமே சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இப்போ ஏற்பாடாகும். சொல்லப்போனா சிம்ம ராசிக்கு கொட்டும் அதிர்ஷ்டம். ப்ரமோஷன்லாம் கன்ஃபார்ம். ஆல்ரெடி ஏதாவது கஷ்டங்கள் இருக்கு, கவலைகள் இருக்கு, கடன் சுமை இருக்குன்னாக்க பரிபூர்ணமா அது நீங்க போகுது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகள்ல அனுகூலம் ஏற்படும். பழைய கடன்களை அடைக்க முடியும். கடனெல்லாம் சுத்தமா அடைச்சிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. ரத்த பந்த உறவுகள், பெற்றோர், பெரியவங்களுடைய உங்களுக்கு இருந்த மன கஷ்டங்கள், பாரங்கள் அனைத்தும் தீருது. துணை மற்றும் காதல் அமைப்புல இருந்த சங்கடங்கள் அனைத்துமே பரிபூர்ணமா நீங்குது. கடந்த காலகட்டத்துல யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் நமக்கு உதவி செய்வாங்கன்னு தெரியாம கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படிலாம் கிடையாது. பிரிச்சு பார்க்க தெரியும், நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு. அதுக்கு ஏற்றாறு போல இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். நல்லவர்களை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும்.
வண்டி வாகனங்கள்ல புதிய அமைப்பு உண்டாகுது. அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. ஆனந்தத்தை ஏற்படுத்தும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வீங்க. பணவரவு நல்லா இருக்கு. எடுத்த காரியங்கள்ல ஜெயம் உண்டாகுது. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம். பதவி உயர்வுகள்ல இருந்து தடைகள் நீங்குது. புதிய உத்தியோகம் கிடைக்கும். புதிய படிப்புகளை படிப்பீங்க. தொலைதூர பயணங்கள் வந்தா அதனை ஏற்றுக்கொள்வது நல்லது. தெய்வ மந்திரங்களை, பாடல்களை கேட்கறது, பாடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த அழுத்தம், கொழுப்பு, தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். புதுசா ஆடை ஆபரணங்களை சேருங்க. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். எதையுமே சாதிக்க முடியும், சமாளிக்க முடியுங்கிற மன உறுதி ஏற்படுது. பழசா வண்டி வாகனம் வச்சிருக்கீங்க, ரொம்ப நாளா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, அதெல்லாம் மாத்திருவீங்க. அதெல்லாம் வேணாம்ப்பா. இந்த திடீர்னு படம் கிடைச்சா ஒரு படத்துல வந்து கவுண்டமணி சொல்லுவாருங்க, அந்த தெரு என்ன வேலை, இந்த கார் என்ன விலை, அந்த வீடு என்ன விலை அப்படிங்கிறது போல கையில பணம் பொருளும். கணவன் மனைவிக்கிடையெல்லாம் அந்யூன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்து போன தம்பதிகளோட இப்போ ஒன்று சேர்த்துக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப நாளா போராடிட்டு இருந்தீங்க. போகாத கோயில் இல்ல, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இப்ப குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. குடும்பத்தோட விருந்து விசேஷங்களுக்கு போயிட்டு வருவீங்க. உறவுக்காரங்களால உதவி கிடைக்கும். அதே நேரத்துல அவங்களால சில உபத்திரமும் வரும். அதனால உறவுக்காரன்ட்ட பார்த்து பக்குவம் பழங்க, பொறுமையை கடைபிடிங்க. புரியுதுங்களா? வெளி வட்டத்துல மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணை வழியில உறவுகளும் சரி, ஆலோசனை சரி ஏற்றுக்கொள்வீங்க. அவங்க மத்தியில உங்களுடைய கௌரவம் அப்படிங்கிறது உயர்ந்து நிற்கும். பெண்களுக்கும் அப்படிதாங்க. உங்களுடைய கணவர் வீட்டு வகையில உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகும். கணவர்கிட்ட அன்பு ஆதரவு பெருமளவுல இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நீங்க நினைச்சது எல்லாமே உங்க வீட்டுல வந்து ஒத்துழைப்பாக நடக்கும். அலுவலகத்துல இருந்து வந்த அந்த இறுக்கமான நிலை மாறுது. உங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை உத்தியோகம்னா என்னங்க, உயர்வு வேணும்னு நினைப்போம். அதேதான் பதவி உயர்வும் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கும், எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்துக்கிட்ட நீ எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் பண்றியோ வியாபாரம் பண்றியோ லாபம் அப்படிங்கிறது பெருமளவுல உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே போல வீண் விரயத்துக்கு நீ வாய்ப்பே கிடையாது. நீ என்ன முயற்சி செய்தாலும் சரி, அது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு இருந்த மறைமுக போட்டிகள், எதிரிகள்லாம் உங்களுக்கு கிட்ட தாக்கு பிடிக்க முடியாது. உங்களுக்கு எதிராக யாராவது செயல்படணும்னு நினைச்சா கூட சரிங்க, அது உங்களுக்கு பாதகத்தை கொடுத்துரும். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு பல வகையில முன்னேற்றம் தரும். புகுந்த வீட்டு உறவுக்காரங்க மத்தியில மதிப்பு மரியாதை கூடும். கணவர்கிட்ட பாராட்டு கிடைக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பதவி ஒரு ஊதிய உயர்வுலாம் கிடைக்கும். யார் முன்னாடிலாம் நீங்க வந்து தலை நிமிர்ந்து வாழணும்னு நினைச்சீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை இப்போ உங்களுக்கு சாத்தியமாகுது. பொதுவாக எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எதற்குமே கலங்கவும் மாட்டோம், அதிர்ச்சி அடையவும் மாட்டோம். இதுதான் வந்து சிம்மத்துடைய அமைப்பு இல்லையா? வசீகர பேச்சாளர் கொண்ட நமக்கு எல்லா விதங்களுமே நற்பலன்கள் உண்டு. எதிர்பாராத சம்பவங்கள், இழுபறியாக நின்ன காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவோம். உடல் ஆரோக்கியம் மனசுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்கும். எல்லாத்துக்கு மேல குழப்பங்கள் தீருதுங்க. எதிர்ப்புகள் மறையுது. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவோம். ஆடம்பர பொருட்களையும் வாங்குவோம். கருத்து வேற்றுமை நீங்குது. பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் மற்றும் உறவுகள் மத்தியில கௌரவம் கூடுது.
மனசுல உற்சாகம் அதிகமாகுது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சிக்காரங்க உங்களை பத்தி குறை சொல்றதை குறைச்சிப்பாங்க. ஆனா சிம்பிள்ங்க, உங்களை பத்தி யாராலையுமே வந்து தப்பு பேச முடியாது. எல்லாரும் உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய பெருமைகளை புரிஞ்சுப்பாங்க. தொண்டர்களும் சரி, எதிர்கட்சிக்காரங்க சரி, மேலிடமும் சரி, உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, பொறுப்புகளை கொடுப்பாங்க. கலைத்துறைகளுக்கெல்லாம் திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பணவரல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள்லாம் தக்க சமயத்துல உங்களுடைய தேவைக்கான உதவிகளை செய்வாங்க. அமைதியை செயலாற்ற போறீங்க. மாணவர்கள்லாம் கூடுதல் மதிப்பெண்கள் பெற அதிகமா கவனம் செலுத்தி படிக்க போறீங்க. சொல்லப்போனா சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால எல்லாத்துலயுமே முன்னேற்றம் தான். ஒட்டு மொத்தமா சிம்ம ராசிக்காரங்களே, நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ, சின்னதா ஒரு தொழில் செய்றீங்களோ இல்ல வந்து பெரிய பெரிய மல்டி பிசினஸ் பண்றீங்களோ, யாராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல இந்த லட்சுமி நாராயண யோகம் பெரும் பலத்தை உருவாக்குது. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சிறப்பா நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த லட்சுமி நாராயண யோகம் சிறப்பாக வேலை செய்ய புதன் மற்றும் சனிக்கிழமையில கட்டாயம் பக்கத்துல கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும். அவருக்கு துளசி மாலை அணிவித்து அவருடைய பெயர்ல அர்ச்சனை பண்ணிட்டு கட்டாயம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதே போல அனுதினமும் ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இதுல ஞாயிற்றுக்கிழமையில சிவசூரியனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுடைய ஆலயத்திலையும் சூரிய பகவானுக்கும் நீர் சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு வைங்க. கடன் பிரச்சனை குறையும். முன்னேற்றத்துக்கு தேவையான உதவிகள்லாம் தேடி வரும். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா சிம்ம ராசிகளுக்கு இந்த லட்சுமி நாராயண யோகம்ங்கிறது வாழ்நாள் முழுவதுமே அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே வரும். ஒரு சிலர் வந்து யோசிப்பாங்க, எவ்வளவு இடத்துல கொடுத்தாலும் இவன் மட்டும் சமாளிக்கிறான். ஏன் ஒரு சில நேரங்கள்ல நீங்களே யோசிச்சிருப்பீங்க, நம்மளாங்காட்டி இதை சமாளிக்கிறோம், இதை மத்தவங்களா இருந்தாக்கா செய்ய முடியுமா, சமாளிக்க முடியுமா அந்த பிரச்சனையா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் தெய்வ அனுகூலம் எப்பவுமே உங்களுக்கு துணை இருக்கு. ஸோ சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 2 தெய்வங்கள் அதிர்ஷ்ட தெய்வங்கள்ங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவபெருமானும் பெருமாளும். ஸோ சிவபெருமானை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும், எதுலையும் வெற்றி கிடைக்கும். பெருமாளை வழிபாடு செய்ய சகல விதங்களில் சௌபாகியம் நிறையும். அதே போல செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பக்கத்துல கூடிய அம்மன் ஆலயங்கள்ல போயிட்டு அந்த அம்மனுக்கு மல்லிகை மலர், மஞ்ச குங்குமம், மங்களகரமான பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. இதன் காரணமா வீட்டுல சந்தோஷம் நிலைச்சிருக்கும், எதிர்ப்புகள் அகலும், எல்லா விதங்களிலுமே நன்மைகள் உண்டாகும். குறிப்பா மனக்கவலைகள் தீரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த சிம்ம ராசிகளுக்கு இந்த லட்சுமி நாராயண யோகம் எந்த அளவுக்கு நீங்க கனவுலையுமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுத்துருக்குங்கிறத புரிய வச்சாச்சு. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு, அதாவது தனிப்பட்ட ஜாதகத்தை விட்டுடுங்க, பொத்தாம் பொதுவா சொல்லணும்னா கூட சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில கூடிய ஒரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் 100க்கு 70% கண்டிப்பா பலிக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கட்டும், பரிவு கொடுக்கட்டும், பணத்தை குறையாம கொடுக்கட்டும். அந்த லக்ஷ்மி என்னன்னைக்கும் உங்க வீட்டுல நிறைஞ்சிருக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.